பீர்பால், பார்த்தீர்களா நமது தான்சேனின் திறமையை?
ஹுசூர், தாங்கள் கூறுவது உண்மைதான். ஆனால் தான்சேனின் குரு சுவாமி ஹரிதாஸ் இவரை விட மிகச்சிறந்த பாடகர். ஹுசூர், அவரின் ஆசிரமம் இங்கு பிருந்தாவனத்தில் தான் உள்ளது. தாங்கள் விரும்பினால் நாம் அங்கு சென்று அவர் பாடலை கேட்கலாம் ஹுசூர்.
அப்படியானால் நாம் மூவர் மட்டும் புறப்படுவோம்.
உங்கள் உத்தரவு ஹுசூர்.
உங்கள் உத்தரவு ஹுசூர்.
வாருங்கள் ஷாயின் ஷா சக்கரவர்த்தி அக்பர் அவர்களே, வாருங்கள். குரு, நம் மன்னர் உங்கள் பாடலை கேட்க ஆர்வமாக உள்ளார். நீங்கள் அவருக்காக ஒரு பாடல் பாட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு உங்கள் எண்ணம் புரிகிறது ஹுசூர். ஆனால் மனிதர்களின் கட்டளைக்கு என்னால் பாட முடியாது ஹுசூர். எனக்குள் ஓர் உள்ளுணர்வு தோன்றும், அப்பொழுது மட்டுமே என்னால் பாட முடியும். என்னை மன்னியுங்கள் ஹுசூர்.
இதை தங்களிடமிருந்து நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. குரு ஹரிதாஸ் அவர்களே, நான் வருகிறேன்.
என்ன தான்சேன் அவர்களே, உங்கள் குருநாதர் இப்படி கூறிவிட்டார்? அதுதான் எனக்கும் புரியவில்லை. மன்னர் வேறு கோபத்துடன் செல்கிறார். இதற்கு ஏதாவது வழி கூறுங்கள். ஒரு குரு என்பவர் தன்னுடைய மாணவர்கள் எப்பொழுது தவறு செய்தாலும் அதை திருத்த வேண்டும். சரி, நீங்கள் இப்பொழுது சென்று ஒரு பாடலை தவறாக பாடுங்கள். சீக்கிரம்.
என்ன பீர்பால், இன்னும் அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? வாருங்கள், புறப்படலாம்.
சற்று பொறுங்கள் மன்னா, இப்பொழுது குரு ஹரிதாஸ் அவர்கள் பாடுவார். தான்சேன், இந்த பாடலை இப்படி பாடக்கூடாது. இதோ நான் பாடுகிறேன், என்னுடன் சேர்ந்து நீங்களும் பாடுங்கள்.
எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஆகா, எத்தனை அருமையான குரல்! அவர் பாடலில் தான் எத்தனை தெய்வீகம்! ஆகா, ஆகா, அருமை அருமை. பீர்பால், ஏன் நம் தான்சேனால் இவ்வாறு பாட முடியவில்லை? அது மன்னா, நம் தான்சேன் மனிதர்களுக்காக பாடுகிறார். ஆனால் தான்சேனுடைய குருவோ அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுக்காக பாடுகிறார். ஆகையால் தான் இவர் பாடலில் இத்தனை தெய்வீகம் மன்னா. சரியாக கூறினீர்கள் பீர்பால்.
இன்னும் நீங்க நிறைய கதைகளை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் குடும்பத்தாரோட சேர்ந்து magicbox உடைய வீடியோ பார்த்து மகிழுங்க. magicbox Tamil சந்தோஷமா பல விஷயங்களை கத்துக்கக்கூடிய களம் தான் இது. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.